செப்டம்பர் பனிரண்டு வியாழக்கிழமை தேவதூதரிலும் அதிகமாக மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடி சூட்டி உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் அவனை அதிகாரியாக வைத்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்படுத்தினீர் இவ்ரேயர் இரண்டு ஏழு கர்த்தர் தேவதூதரை பார்க்கிலும் எத்தனையோ ஆயிரம் மடங்கு அதிகமாக மனுஷனை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டார் சிருஷ்டிப்பிலே மனுஷன் தேவதூதரை பார்க்கிலும் சிறியவனாக வல்லமையில் குறைந்தவனாக காணப்பட்டாலும் கர்த்தர் மனிதனை மேன்மையாய் கண்டார் மகிமையாய் ஆசீர்வதித்தார் மனிதனை சிருஷ்டிப்பதற்கு முன்பாகவே தேவதூதர்கள் சிருஷ்டிக்கப்பட்டார்கள் ஏனோ ரட்சிப்பிற்கான ஊழியத்தையும் பணியையும் அவர்கள் கையில் கொடுக்கவில்லை ஆனால் அவற்றை கர்த்தர் நம்முடைய கைகளில் கொடுத்திருக்கிறார் சுவிசேஷம் இந்த பூமியில் எங்கும் பரவுவதற்கு கர்த்தரே தேவன் என்று நிரூபித்து காட்டுவதற்கு கர்த்தர் நம்மையே நம்பியிருக்கிறார் இதற்கான காரணத்தை சற்று சிந்தித்து பாருங்கள் கர்த்தர் தேவதூதர்களை சிருஷ்டித்த போது அவர்களை அக்னியில் உண்டாக்கினார் ஆனால் மனுஷனை உண்டாக்கும் போது கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை உருவாக்குவதைப் போல தம்முடைய சாயலின் படியும் ரூபத்தின் படியும் உண்டாக்கினார் அது மட்டுமல்லாமல் தேவ இல்லாத ஒரு சுதந்திரத்தை அதாவது சுய நிறைவேற்றுகிற உரிமையை மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார் தூதர்கள் வெறும் இயந்திரங்கள் போல கர்த்தருடைய கட்டளைகளின்படி இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் மனிதனோ தானே சிந்தித்து சுயமாய் செயல்படக்கூடிய சுயாதீன இருக்கிறான் சாத்தானைப் பாருங்கள் அவன் விழுந்து போன நிலைமையிலும் கூட சுயமாய் அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை அவன் ஒவ்வொன்றுக்கும் கர்த்தரிடத்தில் அனுமதி பெற்றே செய்ய வேண்டியிருக்கிறது யோபுவை அவன் தொட வேண்டுமென்றாலும் தன் இஷ்டப்படி அவனால் தொட்டுவிட முடியாது கர்த்தரிடத்தில் அதற்கான விசேஷ அனுமதியை அவன் பெறுகிறான் பேதுருவை புடமிட அவன் நினைத்தபோது அவனால் நேரடியாக செய்யக்கூடாமல் கர்த்தரிடத்தில் அனுமதி கேட்பதை பார்க்கிறோம் கர்த்தர் எல்லா நேரமும் அனுமதி கொடுப்பதில்லை சில வேளைகளில் சாத்தான் புடமிடுவதற்கு அனுமதி கொடுத்துவிட்டு மறுபக்கத்தில் அதை மேற்கொள்ள நமக்கு கருபையையும் விலனையும் சத்துவத்தையும் அளிக்கிறார் நீங்கள் ஜெயம் கொண்டவர்களாய் விளங்க வேண்டும் என்பதில் கத்திற்கு எவ்வளவு பிரியம் எவ்வளவு விருப்பம் என்பதை சற்று சிந்தித்துப் பாருங்கள் உங்களுக்கு முன்பாக மரணத்தையும் ஜீவனையும் அவர் வைத்திருக்கிறார் தெரிந்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கரத்திலேயே இருக்கிறது நீங்கள் கர்த்தரை துதிப்பீர்களோ அல்லது எகழுவீர்களோ அது உங்கள் கையில் இருக்கிறது நீங்கள் துதிக்கும் போது உள்ளம் மகிழ்கிறது அவர் உங்களை ஆசீர் கடந்து வருகிறார் தெய்வ பிள்ளைகளே கர்த்தர் தம்முடைய ஊழியத்தை உங்களுடைய கரங்களில் கொடுத்திருக்கிறார் நீங்கள் கர்த்தருக்கு உண்மையும் உத்தமமுமாய் ஊழியம் செய்வீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுடைய ஊழியத்தை ஆசீர்வதிப்பதுடன் உங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்தவும் செய்வார் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் அற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று ஆறு